வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று பார்க்க போகிறோம். Pakistan இல் ஒரு முக்கியமான நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தி வந்திருக்கு நம்மளை பற்றி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் இங்கே நம்மளுடைய காஷ்மீரில் இருக்கக்கூடிய குரேஸ் அப்படின்ற மாவட்டம் ஒரு பகுதி, அது பள்ளத்தாக்கு. அங்கேருந்து இரண்டு இந்திய இளைஞர்கள் Pakistan உக்குள்ள அத்துமீறி போய் கில்கிட் பாக்கி பால்டிஸ்தான் பகுதியில் உளவு பார்த்த வேலைக்கும் இந்த Pakistan உக்கு எதிராக சதி செய்த வேலைக்காகவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு இது வருது. இப்போ இது நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இப்போ பீக் ஆஃப் கோவிடில் போயிட்டு இருந்தோம். இது வந்து இந்த பசங்க மிஸ் ஆகுறாங்க அப்படின்ற ரிப்போர்ட் மட்டும் அந்த டைமில் வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ Pakistan என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த இரண்டு பேருமே உளவாளிகள், இந்தியாவுடைய உளவாளிகள். யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெரோஸ் அகமது லோன் இருபத்தொன்பது வயது, நூர் முகமது வானி இருபத்தி நான்கு வயது. ரெண்டு பேருமே இளைஞர்கள், குரேஸ் பகுதியை காஷ்மீரில் இருக்கக்கூடிய குரேஸ் பகுதியை சேர்ந்தவங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்டரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் இந்தியாவுக்காக உளவு பார்த்துருக்காங்க Pakistan இல் அப்படின்றது தான் சீரியஸான சார்ஜ். இது தேச துரோக குற்றம் அப்படின்னு அவங்க இதில் வர்றதுனால, எஸ்பியானேஜில் வர்றதுனால சட்டங்கள் கடுமையாக இருக்கும். இந்த ட்ராக்கை வந்து இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, இவங்க கிட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே இவங்க இப்போ ரெண்டு பேருமே மிஸ்ஸிங் எங்கள் நாட்டிலேருந்து, இவங்க எங்கேன்னு தோணணும் மிஸ்ஸிங் ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடியதாக இருக்குது. பட் உளவாளிகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இரண்டு பேருமே நம்ம நாட்டுக்காக ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் அவங்க எடுத்திருக்காங்கன்னா நிச்சயமாக அவங்களை மீட்டெடுக்க வேண்டிய தார்மீக கடமை அப்படின்றது இந்திய அரசுக்கு இருக்குது, எந்த விலை கொடுத்தாலும் அது. இப்போது இந்த ரெண்டு பேருமே முக்கியமான ஒரு சார்ஜுக்காக இருக்கு. பார்டரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகிறது அப்படின்றது சில டைம் ஒரு நிகழ்வாக அது நடக்குது. பல முறை Pakistan ல இருந்து பார்டரை கிராஸ் பண்ணி தவறுதலாக இங்கே வந்தவங்க, இல்லை ஃபேமிலிஸை பார்க்கணும்னு வந்தவங்கன்னு இருக்காங்க. நான் பணிக்காலத்தில் இருக்கும்போது ரெண்டு பேரும் அதை மாதிரி அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு பொறுப்பான ஒரு நாடாக ஒரு இராணுவமாக அவங்கள வந்து நாங்கள் எந்த இதுவும் பண்ணாமல் திரும்ப அமைச்சிருக்கோம் அவங்க. ஆனால் இங்கே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பார்டரை இல்லீகலாக கிராஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி உளவு பார்க்க வந்தாங்க. அந்த உளவு பார்க்க வந்தாங்கன்றது தான் கொஞ்சம் சீரியஸான சார்ஜாக இருக்குது நம்மளுடைய இந்த இரண்டு வாலிபர்கள் மேலே, இளைஞர்கள் மேலே. இவங்களை வந்து கில்கிட் பால்டிஸ்தானில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி கில்கிட் பால்டிஸ்தானோட சிறைச்சாலையிலிருந்து ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய அடியாலா சிறைச்சாலைக்கு மாற்றிருக்காங்க. இந்த அடியாலா சிறைச்சாலையில தான் இந்தியாவுடைய இதற்கு முன்னாடி sarabjith singh போன்ற முக்கியமான ஆட்கள், நம்மளுடைய உளவாளிகள்னு சொல்லக்கூடிய ரா ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் கொல்லப்பட்டாங்க அப்படின்றது தெரியும். இப்போ இந்த ஒரு நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா இப்போ அஃபிஷியலாக அவங்கக்கிட்ட கான்சுலர் ஆக்சஸ் அப்படின்னு கூட எங்கள் நாட்டு பிரஜையை நீங்கள் ஆட்டில் அரைச்சி அரெஸ்ட் பண்ணி கைது செய்து வச்சிருக்கும் போது அவரை சந்திக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான் அந்த கான்சுலர் ஆக்சஸ். அந்த கான்சுலர் ஆக்சஸை கேட்டு Pakistan இல் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் வந்து இந்த இரண்டு இளைஞர்கள் அகமது லோன், ஃபெரோஸ் அகமது லோன் மற்றும் நூர் முகமது வானியை இப்போ போன திங்கட்கிழமை இந்த திங்கட்கிழமை சந்திச்சிருக்காங்க அப்படின்ற செய்தி வருது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி சந்திச்சிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து வருது. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மூமெண்ட் அப்படின்றத பார்க்குறோம். இந்த இளைஞர்களை சந்திச்சிருக்காங்க, அவங்க ஹெல்த்தியாக தான் இருக்கிறாங்க, அவங்க உடலுக்கு எதுவும் இல்லை, பாதிப்பு இல்லை அப்படின்ற செய்திகள் தான் இப்போதைக்கு Pakistan தரப்புலேருந்து நமக்கு வந்து தெரியுது. பட் இவங்களை சீக்கிரம் மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்கான முயற்சியில் நிச்சயமாக இந்திய அரசு இறங்கியிருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்களுடைய பல மீனவர்கள், அவங்களுடைய பல போதைப் பொருளை கடத்திக்கிட்டு வந்தவங்க, குஜராத் பக்கம் வந்தவங்க, மும்பை பக்கம் வந்தவங்க நம்ம சிறைச்சாலையில் இருக்காங்க. அவங்கள ஒரு அஞ்சு பேர் ரிலீஸ் பண்ணி ரெண்டு பேர் ரிலீஸ் பண்ணி கூட இவங்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக வந்து இவங்களை வந்து பண்ணணும், மீட்டெடுத்து கொண்டு வரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய இது இருக்குது. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது kulbushan jadhav அப்படின்ற ஒரு இந்தியாவுடைய கப்பற்படையோட முன்னாள் அதிகாரி கைது செய்யப்பட்டார். அவர் ரா ஏஜென்ட்டு, தீவிரவாதத்தை இது பண்ணாருன்னு சொல்லி ஈரான்ல கைது செய்து அதுக்கப்புறம் கில்கே இதுல பலுச்சிஸ்தான்ல கைது செய்த மாதிரி Pakistan இது பண்ணாங்க. அவர் மிகவும் மோசமான நிலைமையில கொடுமைப்படுத்தப்பட்டார். அதன் பிறகு அப்போ கான்சுலர் ஆக்சஸ் கேட்கும்போது, எங்க நாட்டு பிரச்சனை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, நாங்கள் பார்க்கணும்னு கேட்கும்போது Pakistan அதை கொடுக்கல. அதை எதிர்த்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றத்தில் இந்தியா ஒரு வழக்கு தொடுத்து அந்த சர்வதேச நீதிமன்றம் வந்து Pakistan உக்கு உத்தரவு போட்டாங்க, நீங்க கொடுத்து தான் ஆகணும் இந்த சட்டத்திட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு kulbushan jadhav அவர்களுக்கு ஒரு கான்சுலர் ஆக்சஸ் கிடைச்சது. கிடைச்ச பிறகு அவருடைய பப்ளிக்ல ஒன்ஸ் இவங்க வந்துட்டாலே அதுக்கப்புறம் அந்த நாடு ரெஸ்பான்சிபிள் ஆகுது. ஸோ சரப்ஜித் மாதிரியான ஒரு நிலைமை வந்து அவருக்கு வராமல் இப்போ வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அவரையும் மீட்டெடுக்கணும், இந்த இரண்டு இளைஞர்களையும் மீட்டெடுக்கணும் அப்படின்றது ஒரு நாட்டுக்காக யூனிஃபார்ம் போட்டு எல்லையில் நிற்கிறவங்க, நாட்டுக்காக பல தியாகங்களை செஞ்சு உள்நாட்டில் இருக்கிறவங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது எல்லாத்த விட மேலே ஒரு உளவாளியாக நாட்டுக்காக வெளிநாட்டுக்குள்ளே போகிறது அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. எல்லாராலையும் பண்ண முடியாது. உச்சபட்சமான தேசபக்தி நிச்சயமாக அதுக்கு தேவை. அந்த வேலையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு நீங்கள் வந்து வெளியில கூட சொல்ல முடியாது, உங்கள் குடும்பத்துக்கிட்ட கூட சொல்ல முடியாது, ஒரு வீரப்பதக்கம் கூட அவங்களுக்கு வந்து கிடைக்காது. இந்த இடத்துல இஸ்ரேல் ஃபாலோ பண்ணக்கூடிய அவங்களுடைய மொசாடோடைய பல ஏஜென்ட்டுகள் வெளியில போய் கொல்லப்படும் போதோ இல்லை வீரத்தீர செயலில் அவங்க ஈடுபடும் போதோ அவங்கள வந்து ஒன்ஸ் எக்ஸ்போஸ் ஆன பிறகு ஒரு க்ளோஸ் டோரில் வச்சு அவங்களுக்கான வீரப்பதக்கங்கள் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நடைமுறை இங்கே வேணும். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய ஒரு வலிமையான நேரத்தில், Pakistan நம்ம கிட்ட கெஞ்சக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய உளவாளிகளை மீட்டெடுக்க வேண்டிய தருணமாக இதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கும். இப்போ அடுத்த அரசாங்கம் நம்ம அமையும் போது நிச்சயமாக இதை ஃபார்வர்டாக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதே நேரத்தில் இந்த வருடம் ஜனவரியில Pakistan ல ஒரு சர்வே ஒன்று நடத்தினாங்க. கேலப் அப்படின்ற ஒரு இன்டர்நேஷ்னல் நிறுவனம், உங்களுடைய தனியார் நிறுவனங்கள்ல கூட உங்களோட இன்டர்னல் சர்வே, உங்களோட இன்டர்னல் ஃபீட்பேக் எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. உலகத்திலே ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். அரசியல் ஆரம்பிச்சு எல்லா இடங்கள்லையுமே சர்வே அப்படின்னாலே கேலப் வரும். ஸோ கேலப்பும் அங்கே இருக்கக்கூடிய கிலானின்ற ஒரு நிறுவனமும் சேர்ந்து Pakistan ல ஒரு சர்வே நடத்தினாங்க. அந்த சர்வே ஆனது முக்கியமாக இந்தியாவை பற்றியான கேள்வி. தொண்ணூறு நாற்பத்தி ஏழு பதினஞ்சு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இங்கே அங்கன்னு மூவ் ஆனது, நாடு பிரிவு, அதன் பிறகு நடந்த பல யுத்தங்கள், கசப்பு, இது எல்லாமே வந்து இன்னைக்குமே இருக்கா அப்படின்ற அந்த டெஸ்ட்டை வந்து பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சர்வே எடுக்கும்போது அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பாகிஸ்தானியர்கள் இன்னைக்கு வந்து இல்லை இல்லை இந்தியாவுடைய இதில் நாங்கள் இந்தியாவுடைய அந்த வெறுப்பில் நாங்கள் சலிச்சு போயிட்டோம், எங்கள் நாட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்தியாவுடைய எல்லா தொடர்பையும் நீங்கள் ஓப்பன் பண்ணணும், அங்கே அவங்க கூட வர்த்தகம் வைக்கணும், பஸ்ஸு ட்ரெயின்லாம் விடுங்க, திரும்ப எதுக்கு இந்த மாதிரியான இது பண்ணுறீங்க, இது நாங்கள் சலிச்சு போயிட்டோம் இந்த வெறுப்பை ஊட்டி ஊற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கு. நேற்று நம்ம பார்த்த காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம், Pakistan இந்தியாட்ட எப்படியாவது ஒரு உறவுக்கு வந்து கையில் காலில் விழுந்தாது பழைய நிலைமைக்கு வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கும் இந்த சர்வே ரிப்போர்ட்டு ஜனவரி மாதம் நடந்த சர்வே ரிப்போர்ட் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்குமே பார்த்தீங்கன்னா இது ரெண்டு புள்ளிகளையும் மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் வந்து தெரியும். நேற்று வர இவங்களுடைய பாடத்திட்டங்களில் ஹிந்துவோட எதிர்ப்பு அப்படின்றத விட ஹிந்து எதிர்ப்பு வெறி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களோட எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வச்சுட்டு இருக்கக்கூடிய Pakistan சடனாக அவங்க மக்கள் எல்லாம் மனம் மாறி ஐம்பது சதவீத மக்கள் வந்து இல்லை இந்தியா கூட ஒரு நல்ல உறவு இருக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இந்த Pakistan அனுதாபிகள், Pakistan ரசிகர்கள் நிறைய பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில், இப்போவுமே இருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். அவங்களுக்கு வேணா இந்த நரேட்டிவ் செட் ஆகுமே தவிர இதை உள்ள தீவிரவாதிகளை இன்னி வரைக்கும் நீங்கள் அனுப்பிச்சுக்கிட்டு தினம் தினம் நூறு ட்ரோனை வந்து பஞ்சாப்குள்ள போதைப் பொருளோடையும் ஆயுதங்களோடையும் அனுப்பிச்சு பஞ்சாபை நாசம் பண்ணி அந்த இளைஞர்களை வந்து நம்மளுடைய பொற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய பஞ்சாபே இந்த அளவுக்கு நாசம் பண்ண Pakistan, இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Pakistan இன்னைக்கு வந்து ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுவுதுன்ற கதை தான் வந்து இங்கே ஞாபகம் வருது. இவங்க பல இதுலேயும் பண்ணுவாங்க, அதாவது பிச்சை எடுக்கிறதுலையுமே பல டெக்னிக்கலை பிச்சை எடுத்து இது பண்ணுவாங்க. நீ யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டோடைய ஒரு புத்தி எப்படின்னா, பாலஸ்தீன்ல மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் இப்போ நடக்கிற உச்சக்கட்ட போர்லாம் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு ரெண்டு வருடம் முன்னாடி மூன்று வருடம் முன்னாடி அந்த மக்கள் இருக்கும்போது அந்த மக்களுக்கு வந்து பல உலக நாடுகள், இந்தியா உட்பட பல நாடுகள் அந்த ஆதரவை நம்பி தான் அவங்களே இருக்காங்க. அந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகிட்ட போய் இவங்க புயல் வந்தபோது எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்த நாடு தான் வந்து Pakistan. அதாவது எந்த நாட்டுக்கிட்ட எப்படி வேணாலும் இது பண்ணுவாங்க. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இன்னைக்கு சீனா வந்து இவங்களை வந்து இப்போ கழுத்தை பிடிச்சி வச்சிருக்காங்க. எங்களோட இன்ஜினியர்ஸ்க்கு இங்கே வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, அதுக்கான இராணுவ நடவடிக்கைகள் எடுங்க, துணை இராணுவத்தை மட்டும் நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்கன்னு சொல்லும்போது இவங்களுடைய இராணுவம் போய் இப்போ அதுக்குண்டான சண்டையெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பலூச்சிஸ்தான், கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸில் டிடிபி அகைன்ஸ்லாம் பண்ணுறாங்க. பண்ணும் பொழுது இந்த இதெல்லாம் ஒத்துக்கிட்டு சைனா கிட்ட ஒத்துக்கிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு அடுத்த நாள் இதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு அதன் பிறகு அடுத்த நாளுக்கு வந்து எங்களுக்கு வந்து பதினாறு பில்லியன் டாலர் வந்து பணம் வேணும், நீங்கள் சண்டை போட சொல்லிட்டீங்க, இங்கே பாருங்கள் சண்டை போடுறதுல எங்களுக்கு நூறு பிரச்சனைகள் இருக்குது, எங்ககிட்ட பா புல்லட் ப்ரூஃப் வாகனங்கள் இல்லாமல் இருக்குது, எங்ககிட்ட இது இல்லாமல் இருக்குது, அது இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே ஒரு ஒரு பில் ஒன்று போடுறது. அதாவது இவங்களுடைய அந்த புத்தி யோசிச்சிங்கன்னா, குறிப்பாக அமெரிக்கா தாலிபான்கள் அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது தாலிபான்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு அமெரிக்காவை காட்டி கொடுக்கறது, அமெரிக்காட்ட பணம் வாங்கிட்டு தாலிபான்களை காட்டி கொடுக்கறது, இந்த விவேக் ஜோக்குமார் தான் அது. இந்த வேலையெல்லாம் வந்து இவங்க பெர்ஃபெக்டாக பண்ணாங்க. இந்த நாட்டை மட்டும் நம்பி திரும்ப நம்ம ஏதாவது வந்து இந்த அமன் கி ஆஷான்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேங் இருக்கு, இந்த டெல்லி கேங்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கேங் இருக்குது, அது இப்போ சவுத் வரைக்குமே எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. ரெண்டும் ஒரே ரத்தம், சகோதரர்களாக இருந்தோம், நம்ம பிரிஞ்சிட்டோம், ஆனால் வந்து ரெண்டுமே வந்து அரசியல் சூழ்நிலைகள், இது அரசியல் சதி, இதுன்ட்டு. ரத்தம் ஒன்னா இருக்கலாம், அணுக்கள் ஒன்னா இருக்கலாம், ஆனா அந்த ரத்தம் அவங்க சைடில் இருக்கிறது பாய்சன் பண்ணப்பட்ட ரத்தம். நீங்க திரும்ப அந்த ரத்தத்தை எடுத்து நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா நம்மளும் தான் போய் சேரணும். அந்த நாடு, அந்த நாட்டு மக்களுக்கு இந்தியா இந்து எதிர்ப்பு அப்படின்றது அவங்களுடைய ரத்த நாளங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை தாண்டி அணுக்கள் இருக்கு. ஸோ அந்த நாட்டை திரும்பவும் நம்பி இந்த ட்ராமாலாம் பண்ணி பார்த்துக்கிட்டு நாங்கள் திரும்ப பாலிவுட்ல திரும்ப சினிமா இது பண்றோம், கிரிக்கெட் வேற, இரு நாட்டுடைய பிரச்சனைகள் வேற, அங்க நம்ம வீரர்கள் சண்டை போட்டு உயிரை கொடுத்துட்டு இருப்பாங்க, இங்க நம்ம கிரிக்கெட் ஆடுவோம், இந்த ட்ராமாலாம் திரும்ப நடந்துச்சு அப்படின்னா நமக்கு இதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சதை விட ஒரு மோசமான துரோகத்தை நமக்கு செய்வாங்கன்றது மட்டும் மாற்றுக்கிறதே இருக்காது. பட் இந்த இரண்டு இளைஞர்களை நிச்சயமா இந்திய அரசு பிரகடனப்படுத்தி மீட்டு கொண்டு வரணும். அதுக்காக சில கைதிகள் Pakistan ல இருந்து இருக்கக்கூடிய போதைப் பொருளை சம்பந்தப்பட்ட கைதிகள் ரிலீஸ் பண்ணாலும் பண்ணட்டும், இல்லை சில லட்சங்கள் சில கோடிகள் தூக்கி போட்டாலும் இந்த இளைஞர்களை மீட்டு கொண்டு இருக்க வேண்டிய கடமை வந்து இந்திய அரசுக்கு இருக்கு. இதை நம்ம ஒரு கோரிக்கையாகவே வைப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.